ஓம் சாந்தி. பாபாவின் நினைவோடு 5/1/2026 முரளியின் சாரத்தை பார்க்கலாம். பாபா கேள்வி கேட்குறாங்க, சத்யுகத்தில் உள்ள அனைத்து பொருட்களுமே மிக மிக நல்லதாக இருக்கும் ஏன்னு? பதில், ஏன்னா அங்கே மனிதர்கள் சதோ பிரதானமாக இருப்பாங்க. மனிதர்கள் நல்லவர்களாக இருக்கும்போது பொருட்களும் நல்லதாக இருக்கும். மற்றும் மனிதர்கள் கெட்டவர்களாக இருக்கும் பொழுது பொருட்களும் நஷ்டத்தை ஏற்படுத்துவதாக இருக்கும். சதோ பிரதான சிருஷ்டியில் கிடைக்காத பொருள் எதுவுமே இருக்காது. எதையும் எங்கேயும் தேடி வாங்க வேண்டியதா இருக்காதுன்னு பாபா சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட், பக்தியின் புத்தகங்கள் எத்தனை மற்றும் ஞானத்தின் புத்தகங்கள் எத்தனைன்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், தந்தை ஞான கடலா இருக்காரு. அவரின் புத்தகமும் கூட ஒன்றுதான் இருக்கணும். தர்மத்தை ஸ்தாபனை செய்பவர்களின் புத்தகமும் ஒன்றுதான் இருக்க முடியும். அவை தார்மீக புத்தகம்னு சொல்லப்படுது. தார்மீக புத்தகம் கீதை ஆகும். ஸ்ரீமத் பகவத்கீதை முதல் தர்மம் ஆதிசனாதனா தேவி தேவதா தர்மம், இந்து தர்மம் அல்ல என்பதையும் குழந்தைங்க தெரிஞ்சிருக்கிறாங்க. கீதையிலிருந்து இந்து தர்மம் தோன்றியது மற்றும் கீதையை உரைத்தவர் கிருஷ்ணர் என மனிதர்கள் புரிந்து கொள்றாங்க. யாரிடமாவது கேட்டால் பரம்பரை பரம்பரையாக கிருஷ்ணர் இதனை உரைத்தார் என சொல்லுவார்கள். எந்த சாஸ்திரத்திலும் சிவபகவானுடைய மகா வாக்கியம் என்று இல்லை. ஸ்ரீமத் கிருஷ்ண பகவானுடைய மகா வாக்கியம் என்று எழுதிவிட்டனர். கீதையை படித்தவர்கள் யாராவது இருந்தால் அவர்களுக்கு இது சகஜமாக புரியும். இந்த கீதையின் ஞானத்தின் மூலம்தான் மனிதனிலிருந்து தேவதை ஆனார்கள் என இப்போது நீங்க புரிந்து கொள்றீங்க. அதனை தந்தை இப்போது கொடுத்து கொண்டிருக்கிறார், ராஜயோகம் கற்பித்துக் கொண்டிருக்கிறார்னு பாபா சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட், எந்த விஷயத்தை கேட்டால் மனிதர்கள் குழம்புவார்கள் என்று பாபா கேட்டிருப்பது என்ன? பாபா சொல்றாங்க, எல்லைக்கு அப்பாற்பட்ட தந்தை அமர்ந்து இவர் மூலமாக, அதாவது பிரம்மா மூலமாக படிப்பிக்கின்றார். அவர் அனைத்து ஆத்மாக்களின் தந்தை ஆவார். பின் இவர் பிரம்மா எல்லைக்கு அப்பாற்பட்ட மனிதர்களின் தந்தையா இருக்காரு. பெயரே பிரஜாபிதா பிரம்மா என்பதாகும். பிரம்மாவின் தந்தை யார் என சொல்லுங்கள் என நீங்கள் யாரிடமாவது கேட்டீர்கள் என்றால் குழம்புவார்கள். பிரம்மா விஷ்ணு சங்கர் படைப்புகள் ஆவர். இவர்கள் மூவரின் தந்தை ஒருவர் இருப்பார் இல்லையா? இந்த மூவரின் தந்தை நிராகாரமான சிவன் என நீங்கள் காட்டுறீங்க. பிரம்மா விஷ்ணு சங்கர் இவர்களை சூட்சும வதனத்தின் தேவதைகளாக காட்டுகிறோம். அவர்களுக்கு மேல் இருப்பவர் சிவன். சிவபாபாவின் குழந்தைகளாகிய ஆத்மாக்களுக்கு தம்முடைய சரீரம் இருக்கும் என குழந்தைகள் தெரிஞ்சிருக்கிறாங்க. அவரோ எப்போதும் நிராகாரமான பரமபிதா பரமாத்மா ஆவார். நிராகாரமான பரமபிதா பரமாத்மாவின் குழந்தைகள் நாம் என குழந்தைங்களுக்கு தெரிந்துள்ளது. ஆத்மா சரீரத்தின் மூலம் சொல்லுகின்றது பரமபிதா பரமாத்மான்னு பாபா சொல்லியிருக்கிறாங்க.
நெக்ஸ்ட், எந்த விஷயங்கள் எல்லாம் குப்தமாக இருக்கின்றது என்று பாபா புரிய வைத்திருப்பது என்ன? பாபா சொல்றாங்க, தந்தை சைதன்யமான மனித சிருஷ்டியின் விதை ரூபமாக இருக்கின்றார். ஆக மரமும் கூட மனிதர்களுடையதாக இருக்கும். இது சைதன்யமான படைப்பாகும். விதை மற்றும் படைப்பிற்கிடையில் வித்தியாசம் இருக்கும் இல்லையா? மாங்கொட்டையை விதைப்பதன் மூலம் மாமரம் வளர்கிறது, பிறகு எவ்வளவு பெரிதாக ஆகிறது. அதுபோல மனிதர்களின் விதையிலிருந்து மனிதர்கள் எவ்வளவு அதிகரிக்கின்றனர். ஜடமான விதையில் எந்த ஞானமும் கிடையாது. இவர் சைதன்யமான விதை ரூபமாவார். அவருக்குள் முழு சிருஷ்டி ரூபத்தின் மரத்தின் ஞானம் இருக்கின்றது. எப்படி உற்பத்தியாகி வளர்ந்து பின் விநாசம் அடைகின்றது. தந்தையும் குப்தமாக வந்துள்ளார். இந்த மிகப்பெரிய மரம் அழிந்து பின் அடுத்த புதிய மரம் எப்படி வளர்ந்து நிற்கின்றது. இதுவும் குப்தமானதாகும். உங்களுக்கு ஞானமும் குப்தமாக கிடைக்கின்றது. தந்தையும் கூட குப்தமாக வந்துள்ளார். இந்த படைப்பின் கன்று நடப்பட்டு கொண்டிருக்கின்றதுன்னு நீங்க தெரிஞ்சிருக்கிறீங்க. இப்போது இது தூய்மையற்றதாக ஆகிவிட்டது. விதையிலிருந்து முதன் முதலாக முளைத்து வந்த இலைகள் யார்? சத்யுகத்தின் முதல் இலை என கிருஷ்ணரைத்தான் சொல்லுவோம், லக்ஷ்மி நாராயணன் அல்ல. புதிய இலை சிறியதாக இருக்கும், பிறகு பெரியதாகும். ஆக இந்த விதைக்கு எவ்வளவு மகிமை இருக்கின்றதுன்னு பாபா சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட், சிவனுக்கு பிறகு யாருடைய பூஜை மிக வேகமாக நடக்கும் என்று பாபா பூஜையை பற்றி கூறியிருப்பது என்ன? பாபா சொல்றாங்க, முதல் படைப்பு இந்த லக்ஷ்மி நாராயணன் ஆவார். சிவனுக்கு பிறகு இவர்களுடைய பூஜை அனைவரையும் விட அதிகமாக நடக்கும். தாய்மார்கள் ஞானம் கொடுக்கின்றனர், அவர்களின் பூஜை நடப்பதில்லை. அவர்கள் கற்பிக்கின்றனர் அல்லவா? தந்தை உங்களுக்கு கற்பிக்கின்றார். நீங்கள் யாருடைய பூஜையும் செய்வது இல்லை. கற்பிக்கக்கூடியவரின் பூஜை இப்போது செய்ய முடியாது. நீங்கள் படித்து பின்னர் படிக்காதவராக ஞானமற்றவராக ஆகும்போது பூஜை நடக்கும். நீங்களே தேவி தேவதைகளாக ஆகுறீங்க. நம்ம இப்படி ஆக்கக்கூடியவரின் பூஜை முதலில் நடக்கும், பின்னர் வரிசை கிரமமாக நமக்கு பூஜை நடக்கும் என நீங்க தெரிஞ்சிருக்கிறீங்க. பிறகு கீழே விழுந்து விழுந்து 5 தத்துவங்களுக்கும் பூஜை செய்ய தொடங்குகின்றனர். சரீரம் 5 தத்துவங்களால் ஆனது இல்லையா? 5 தத்துவங்களின் பூஜை செய்யுங்கள் அல்லது சரீரத்திற்கு செய்யுங்கள், எல்லாமே ஒன்றே ஆகும்னு பாபா சொல்றாங்க. நெக்ஸ்ட், பாரதத்தில் கன்யாக்களை நமஸ்கரிக்கின்றனர், ஏன் குமாரர்களை நம்ம நமஸ்கரிப்பதில்லை என்று பாபா கூறியிருப்பது என்ன? பாபா சொல்றாங்க, மனிதர்கள் தூய்மையான தேவதைகளுக்கு பூஜை செய்கின்றனர் எனும்போது கண்டிப்பாக அவர்கள் தூய்மையற்றவர்களாக இருக்கின்றனர். ஆகையால் தூய்மையானவர்களின் முன்பாக தலை வணங்க வேண்டியதாக இருக்குது. பாரதத்தில் குறிப்பாக கன்யாக்களை நமஸ்கரிக்கின்றனர், குமாரர்களை நமஸ்கரிப்பது இல்லை. பெண்களை நமஸ்கரிக்கின்றனர், ஆண்கள் ஏன் வணங்குவதில்லை? ஏனெனில் இந்த சமயத்தில் ஞானமும் முதலில் மாதர்களுக்குத்தான் கிடைக்கின்றதுன்னு பாபா சொல்றாங்க.
நெக்ஸ்ட், பதித்த பாவன் என்று கங்கையை கூறுவதல்ல, வேறு எந்த நதியை கூற வேண்டும் என்று பாபா கூறியிருப்பது என்ன? பாபா சொல்றாங்க, தந்தை இவருக்குள் பிரவேசம் செய்கிறார், இவர் ஞானத்தின் பெரிய நதியாக இருக்கிறார் என்பதையும் புரிந்து கொள்றீங்க. ஞான நதியாகவும் இருக்கிறார், ஆணாகவும் இருக்கிறார். இவர் அனைத்திலும் பெரிய நதியாக இருக்கிறார். பிரம்மபுத்திரா நதி அனைத்திலும் பெரிய நதியாகும். அது கல்கத்தாவின் பக்கம் கடலில் சென்று கலக்கிறது. அங்கே விழாவும் நடக்கிறது. ஆனால் இது ஆத்மாக்கள் மற்றும் பரமாத்மாவின் சந்திப்பு என்பது அவர்களுக்கு தெரியாது. அது நீர் ஓடும் நதியாகும். அதற்கு பிரம்மபுத்திரான்னு பெயரிட்டுள்ளனர். அவர்கள் பிரம்மா என ஈஸ்வரனை குறிப்பிடுகின்றனர். ஆகையால் பிரம்மபுத்திராவை மிகவும் தூய்மையான நதியாக புரிந்து கொள்ளுகின்றனர். பெரிய நதி எனும்போது அது தூய்மையாகவும் இருக்கும். பதித்தபாவன் என கங்கையை அல்ல, உண்மையில் பிரம்மபுத்திராவை சொல்ல வேண்டும். விழாவும் இதற்கு தான் கொண்டாடப்படுகின்றது. இதுவும் கடல் மற்றும் பிரம்மபுத் நதியின் சங்கமமாகும்னு பாபா சொல்லியிருக்காங்க. எது மாயின் ஞானம் என பாபா கூறியிருப்பது என்ன? பாபா சொல்றாங்க, அறிவியலின் முக்கியமான பொருள் அணுகுண்டாகும். அதன் மூலம் எந்த அளவு விநாசம் ஏற்படும், எப்படி உருவாக்குபவர்களாக இருப்பர். உருவாக்கக்கூடிய ஆத்மாவுக்குள் முதலிலிருந்தே நாடகத்தின்படி ஞானம் இருக்கும். சமயம் வரும்போது அவர்களுக்குள் அந்த ஞானம் வரும். யாருக்குள் புத்தி இருக்குமோ அவர்கள்தான் காரியம் செய்வார்கள், மற்றவர்களுக்கும் கற்றுக் கொடுப்பார்கள். கல்பந்தோறும் என்ன நடிப்பு நடந்ததோ அதுவே நடந்தபடி இருக்கும். இப்போது நீங்கள் எவ்வளவு ஞானம் நிறைந்தவர்களாக ஆகின்றீர்கள். இதனை விட சிறந்த ஞானம் கிடையாது. நீங்க இந்த ஞானத்தின் மூலம் தேவதைகளாக ஆகிவிடுறீங்க. இதனை விடவும் உயர்ந்த ஞானம் எதுவும் கிடையாது. அது மாயின் ஞானம். இதன் மூலம் விநாசமாகிறது. அவர்கள், அதாவது அறிவியல் அறிஞர்கள், சந்திரனுக்கு செல்லுகின்றனர், ஆராய்ச்சி செய்கின்றனர். உங்களை பொறுத்தவரை எதுவும் புதிய விஷயம் அல்ல. இவை அனைத்தும் மாயின் பகட்டாகும்னு பாபா சொல்றாங்க. அச்சா, ஓம் சாந்தி.